சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் ஃபின் நிஃப்டி இந்த மூன்று இண்டெக்ஸும் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது எப்படிலாம் ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். சரிங்களா? நாளைக்கு மார்க்கெட்டை பார்ப்பதற்கு முன்னாடி இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்ம சரியாக வந்து கவனிக்கணும். அப்படி கவனிக்கிறப்போ நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருபத்தி ரெண்டு ஐநூறில் மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகுது. இங்கேருந்து ஒரு இரநூறு புள்ளிகள் கேப் டவுனாக ஓப்பன் ஆன மார்க்கெட்டு. அதுக்கு பிறகு க்ளோஸ் ஆகும்போது ஒரு எரு எழுபது புள்ளிகள் டிஃப்ரென்ஸ், அதாவது இருபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பதில் ஓப்பன் ஆகியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபது கிட்ட க்ளோஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒரு எழுபது புள்ளிகள் மைனஸ் ஓப்பனிங்கில் இருந்து கால்குலேட் பண்ணும்போது ஒரு எழுபது புள்ளிகள் தான் மொமெண்டமே வந்து காமிக்கும். சரிங்களா? அப்போ இங்கே யார் சார் வந்து பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியும்? ஆப்ஷன் ஹோல்டர்ஸ் தான் ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்க முடியும். ஆப்ஷன் ஹோல்டிங் அப்படின்ட்டு உங்களுக்கு இது வரைக்கும் தெரியலைங்கன்னா நீங்களாம் கொடுத்து வச்சவங்க. சரிங்களா? ஆனால் ஆப்ஷன் ஹோல்டிங் அப்படின்றது ஒரு பெரிய வரப்பிரசாதம் சார். அது நீங்கள் இந்நேரம் நேற்று ஒரு தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இரநூறுபா முந்நூறுரூவாய்க்கிட்ட வந்து போயிருக்கும். நல்ல ஒரு ப்ராஃபிட் பெரிய அளவுக்கு பண்ணியிருக்கலாம். ஒரு hundred percentage two hundred percentage ப்ராஃபிட்லாம் பண்ணியிருக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜி அப்படின்ட்டு இல்லாமல் ஆப்ஷன் ஹோல்டிங்கை கையில் எடுக்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு ஒரு ஆட்கொல்லி விஷம். சரிங்களா? உங்கள் கேபிட்டலை முழுக்க முழுக்க வாஷ் அவுட் பண்ணிடும். சரிங்களா? இல்லை நான் பார்க்கும்போது புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நேற்று இந்த ரேஞ்சில் இருந்துச்சு, இப்போது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்திருக்கு. அப்போ புட் ஆப்ஷன் பையர்ஸு ஒரு சூப்பரான ப்ராஃபிட்டை வந்து எடுத்துருப்போ எடுத்துருக்கலாமே, நான் நேற்றே யோசித்தேன் ஆனால் பண்ணலை அப்படின்னா நீங்கள் அப்படியே கால் ஆப்ஷன் சைடும் யோசிச்சு பாருங்க. சரிங்களா? எவ்வளோ பெரிய லாஸஸை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ப்ராப்பரான உங்ககிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லாத பட்சத்தில் ஆப்ஷன் ஹோல்டிங்கை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? அது உங்களுடைய கேபிட்டலை முழுக்க முழுக்க வாஷ் அவுட் பண்ணிடும். ஒரு பெரிய அளவுக்கு கேப் டவுனுக்கு பிறகு மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஏதுவா, சரிங்களா, இந்த வார் நியூஸ் நம்மளை எஃபெக்ட் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னா ரியாலிட்டியாக இந்த கேப் டவுன் மட்டும் போதாது, அதை தாண்டி மார்க்கெட் வந்து சரிஞ்சு கீழே விழுந்திருக்கும். ஒரு ஸ்ட்ராங்கான ஃபால் வந்து விழுந்திருந்துச்சு அப்படின்னா அந்த நியூஸ் நம்மளுடைய மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணியிருக்குது அப்படின்றத. இங்கிறது ஒரு அரை மணி நேரம் வந்து ஆசை காமிக்கிறாங்க.
வார் நியூஸ் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பதுலேருந்து மார்க்கெட் இருபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபது வரைக்கும் ஒரு ஏறக்குறைய எண்பது பாயிண்ட்டுகளில் வந்து ஹோல்டு பண்ணுறாங்க. இன்னும் மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங்காக ஃபால் ஆகும் அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்டேஷன் கொடுக்குது. அடுத்து என்ன பண்ணுது, டே ஹையை பிரேக் அவுட் பண்ணுது. ஓகே, மார்க்கெட்டு டே ஹையை பிரேக் அவுட் பண்ணிடுச்சு, இனிமேட்டுக்கு அப் சைட் போகும் அப்படின்ற பட்சத்தில் திரும்ப அப்படியே டவுன் சைடு வந்து திரும்ப அப்படியே கன்சாலிடேட்டாக மார்க்கெட் வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாக தான் இன்னைக்கு இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதனால் இந்த மார்க்கெட் அப்படின்றது இந்த பார்கோட ஒத்து போகலை. இந்த மார்க்கெட் நமக்கு ஒரு செல்லிங் ப்ரெஷரை கொடுக்கலை இன்னமும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெல்ல தெளிவாக தெரிகிறது. சரிங்களா? அப்போ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நான் பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு சிம்பிளான ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டு தான் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஸ்ட்ராட்டஜி. ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை எங்கேருந்து ட்ரா பண்ணுறோம்? நமக்கு தேவையான ஸ்விங்கை தேர்ந்தெடுக்கிறோம். நான் இந்த ஸ்விங்கு லோ வந்து எடுத்துக்கிறேன். இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறிலிருந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று சாரி இருபத்தி ரெண்டு எழுநூற்றி எண்பது ஏறக்குறைய ஒரு ஆயிரம் புள்ளிகள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்விங்கை வந்து எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்குறப்போ இங்கேருந்து மார்க்கெட் அப்சைட் போயிட்டு இப்போ அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கொடுத்து ஏறக்குறைய எங்கே நிற்கிறாங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரிட்ரேஸ்மெண்ட் வந்து எடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டாங்க. நான் வேறு எந்த ஒரு விஷயங்களையும் போட்டு குழப்பிக்கணும், டைம் அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்படல. ஸோ சிம்பிளாக வந்து முடிச்சிடறேன். மார்க்கெட் ஃப்ளாட்டாக இந்த ஜோனுக்குள்ளே வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ நான் மேஜரான சப்போர்ட்டை வந்து நோட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போது இந்த ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் எனக்கு தேவைப்படலை. மேஜரான ரெசிஸ்டன்ஸை நோட் பண்ணிக்கிறேன். இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சு, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதிலிருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து வரை உருவாகக்கூடிய பேட்டர்னை பொறுத்தும் வால்யூமை பொறுத்தும் ஸ்கேல்பிங் பண்ணினால் மட்டுமே நல்லது. சரிங்களா? பெரிய அளவுக்கு ட்ரெண்ட் உருவாகும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்டேஷன் எதுவும் பண்ணிக்க வேண்டாம். அதுவே ஒரு கால் ஆப்ஷன் சைடு ஒரு நல்ல பேட்டர்ன் வந்து உருவாகுது அப்படின்ற பட்சத்தில் கால் ஆப்ஷன் சைடு போய், சரிங்களா? கால் ஆப்ஷன் சைடு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து போகிறேன். ஏன்னா மார்க்கெட்டு ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டில் ஒரு நல்ல பேட்டர்னை வந்து உருவாக்குது அப்படின்ற பட்சத்தில் கால் ஆப்ஷன் சைடு நல்ல ஒரு மொமெண்டம் இருக்கும். இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து வரைக்கும் டார்கெட் வந்து வைக்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டார்கெட் உங்களுக்கு இந்த ஜோனில் எங்கே வந்து உருவாகினாலும் அதிகப்படியாக இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து வரைக்கும் வச்சுட்டு எக்ஸிட் வந்து பண்ணிடலாம். இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து அப்படின்ற புள்ளிக்கு மேலே சஸ்டைன் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் இருபத்தி ரெண்டு ஐநூறு வரை. சரிங்களா? இது என்னுடைய அடுத்த டார்கெட் இருக்கு. எழுபத்தி ஐந்து புள்ளிகள் டார்கெட்டாக நான் வந்து வைக்க போகிறேன்.
ஓகேவா? ரொம்ப சிம்பிள் தான். ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும் போது மட்டும்தான் இது வந்து நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது. அடுத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஒரு டைம் வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க, ரெண்டு டைம் டெஸ்ட் பண்ணுறாங்க, மூணு டைம் டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே இருந்து REVERSAL பேட்டர்ன்ஸ் எதுவும் உருவாகலை, மார்க்கெட் இங்கே கம்ப்ரஸ் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் எப்பொழுது இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிட்டு ரீடெஸ்ட் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக ஃபால் வந்து நடக்கும். இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ரெண்டு இரநூறு, இருபத்தி ரெண்டு இரநூறுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு நூற்றி எழுபது, இருபத்தி ரெண்டு நூற்றி எழுபதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு நூற்றி இருபது, நூற்றி பன்னிரெண்டு, இந்த லெவல் வரைக்கும் எக்ஸ்பெக்ட். சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இந்த ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்கேல்பிங் மட்டும்தான். இந்த ஜோனை தாண்டி மார்க்கெட் வர பட்சத்தில் மட்டும் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ட்ரையை பொறுத்து நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் அப்படின்றது கிடைக்கும். புட் ஆப்ஷன் சைட், அதாவது மார்க்கெட் செல்லிங் ப்ரெஷர் இப்போதைக்கு உருவான மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. என்ன காரணம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெரிய நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அதை பொறுத்து மார்க்கெட்டு அதுக்கேற்றார் போல நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் கிரியேட் பண்ணியிருக்கணும் இல்லைங்களா? பட் நம்ம மார்க்கெட் அதுக்கு வந்து ஈடு கொடுக்கு. ஜஸ்ட்டு நம்மளுக்கு என்ன ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க இந்த குளோபல் ப்ரெஷர்னால. பட் மார்க்கெட்டில் அப்படியே ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாக முடிச்சு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நான் வந்து கால் சைடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். இந்த கால் சைடுக்கு உருவாகும் வாய்ப்புகள் உருவாகும் போது செல்லிங் சைடு மார்க்கெட் வரும்போது அதற்கேற்றார் போல் என்ட்ரி எடுத்து அதற்கேற்றார் போல் டார்கெட் வச்சு ப்ராஃபிட் பண்ணிக்கலாம். அதற்கேற்றார் போலவும் நமக்கு வந்து செட்டப் இருக்குது. இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம், மார்க்கெட் இந்த ஜோனுக்குள்ளே வந்து ஓப்பன் ஆகுதா, இந்த ரெண்டு ஜோனுக்கு நடுவில் வந்து ஓப்பன் ஆச்சுன்னா ரொம்ப பெட்டராக வந்து இருக்கும் அப்படின்றது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து பேங்க் நிஃப்டியை பொறுத்தவரை நம்ம நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு அப்படின்றதை ஸ்விங்கின் ஆரம்ப புள்ளியாகவும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுபத்தி ஒன்றை ஸ்விங்கோட ஹையாகவும் எடுத்துக்கிறப்போ நமக்கு ரிட்ரேஸ்மெண்ட் எந்த அளவுக்கு வந்து கிடைக்குது, நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பது அப்படின்றது நமக்கு புல்லிஸ் லெவல். அடுத்து இருக்கக்கூடியது ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல், அதற்கு அடுத்து இருக்கக்கூடியது கோல்டன் ரேஷியோ. சரிங்களா? ஸோ இப்போது நமக்கு தேவையான ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவல் நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு. இப்போ மார்க்கெட் நாளைக்கு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ண போகிறோம், இந்த முந்நூறு புள்ளிகளில் எப்படி ட்ரேட் பண்ண போகிறோம், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மார்க்கெட் நாளைக்கு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுதுன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி நூறு அப்படின்றது நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஆகவும் நாற்பத்தி ஏழு எழுநூறு அப்படின்ற சப்போர்ட்டும் இந்த ஜோனுக்கு நடுவில் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு வைங்களேன். இந்த ஜோன் அப்படின்றது நமக்கு ஆல்ரெடி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஜோனுக்குள்ளே வந்து வந்துட்டாங்க இந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படின்றது. ஸோ அதனால் இந்த ஜோனுக்கு உள்ள மார்க்கெட் திரும்ப வந்து வரும்போது நாற்பத்தி ஏழு எழுநூறுக்கு பிறகு எடுக்கக்கூடியது எல்லாம் புட் ஆப்ஷன் சைடில் ஸ்கேல்பிங் மட்டும்தான். சரிங்களா? நாற்பத்தி ஏழு எழுநூறிலிருந்து நாற்பத்தி ஏழு அறநூறு, அதாவது நாற்பத்தி ஏழு எழுநூறிலிருந்து நாற்பத்தி ஏழு அறநூறு, அறநூறுக்கு பிறகு நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது வரைக்கும் அதிகபட்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதை எல்லாமே ஸ்கேல்பிங் மட்டும்தான். சரிங்களா? ஸோ ஒரு ஸ்கேல்பிங் மட்டும் எடுத்துக்கலாம். எப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது அப்படின்ற லெவலை ரீச் பண்ணுறாங்களோ அப்போது ரொம்ப ஸ்ட்ராங்கான புட் ஆப்ஷன் சைடு எடுத்து வச்சு உட்காந்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஜஸ்ட் வந்து வெயிட் பண்ண போகிறோம். புட் ஆப்ஷன் சைடு நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ணிட்டு ரீடெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஃபர்தராக ஃபால் நடக்கும். நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது, நூற்றி ஐம்பது, அதிகபட்சம் நாற்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ கால் சைடு என்ன, ரொம்ப சிம்பிள் தான். இன்கேஸ் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகலை, கேப் டவுனாக ஓப்பன் ஆனாலும் இது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலை பொறுத்து நமக்கு ஸ்ட்ராங்கான பேட்டர்ன் வந்து உருவாகுது அப்படின்ற பட்சத்தில் கால் சைடு வந்து போய்க்கலாம். அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு, நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறுக்கு பிறகு நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு நாற்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்படி கேப் டவுன் ஆகவோ அல்லது ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி இப்படி வந்து டவுன் சைடு வந்துச்சுன்னா இந்த புள்ளி அப்படின்றது மேஜராக ரோலாக ப்ளே பண்ணும். இன்கேஸ் மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி அப்படியே கடகடன் மேலே ஏறுறாங்க அல்லது ஒரு ஃப்ளாட் அப்பாக ஓப்பன் ஆகுறாங்க, இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், நான் கவனித்து வச்சிருக்க விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். சரிங்களா? இது லெஃப்ட் ஷோல்டர். இப்போ மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி அப்படியே அப்சைட் போகிறாங்க அப்படின்னா இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபதை தொடும்போது ஃபஸ்ட் டைம் ரிஜெக்ஷன். அடுத்து இங்கே இருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபதை மறுபடியும் வந்து பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்னா ஒரு லெஃப்ட் ஷோல்டர், ஒரு ஹெட்டு, ஒரு ரைட் ஷோல்டர் கிரியேட் பண்ணி பிரேக் அவுட் பண்ணும்போது கால் சைடில் நல்ல மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படின்றது ஃபர்ஸ்ட் டார்கெட். நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது பிரேக் அவுட் பண்ணிருச்சு அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பது வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. சரிங்களா? எப்பவும் பேட்டர்னை பொறுத்து பார்க்கும்போது போகும்போது, சரிங்களா, ஒரு பொசிஷன் எடுக்கும்போது ஒரு கான்ஃபிடென்ஸ் அப்படின்றது ஒருபடி மேலவே இருக்கும். ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு நமக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படின்றப்போ அது இன்னும் எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் பேட்டர்னை ரொம்ப வந்து விரும்புகிறேன். உங்களுக்கு பேட்டர்ன் உதவுதா அல்லது உதவலையா, உங்களுக்கு வேற ஏதாவது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, மெத்தடு என்ன அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்கனாலும் நான் வந்து தெரிஞ்சுக்குவேன். ஸோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அடுத்து ஃபின் நிஃப்டியை பொறுத்தவரை ஃபின் நிஃப்டி தான் நாளைக்கு நமக்கு எக்ஸ்பைரி இருக்கிறதுனால ஃபின் நிஃப்டியில் தான் ரொம்ப ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருபதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படின்ற புள்ளியில் ஓப்பன் ஆகக்கூடிய மார்க்கெட் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு வரைக்கும் ஃபின் நிஃப்டி இந்த லோவிலிருந்து இந்த ஹை வரைக்கும் ஒரு ஸ்விங் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ரிட்ரேஸ்மெண்ட் எடுப்பதற்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது அடுத்து வரக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் எது? இருபத்தி ஓராயிரத்தி அறுபது. ஸோ இருபத்தி ஒன்று அறுபது அப்படின்றத நம்ம வந்து நோட் பண்ணிக்கிறோம். இருபத்தி ஓராயிரத்தி அறுபது அப்படின்றது நமக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக கிடைச்சிருச்சு. ஸோ இருபத்தி ஓராயிரத்தி அறுபதை பொறுத்து எப்படி வந்து ப்ளே பண்ணிக்க போகிறோம் அப்படின்றது தான் இங்கே வந்து மேட்டர். இப்போ மார்க்கெட் நாளைக்கு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது. இருபத்தி ஓராயிரத்தி அறுபது அப்படின்ற புள்ளியை வந்து தொடுறாங்க. இருபத்தி ஓராயிரத்தி அறுபதை எப்போ வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு ரீடெஸ்ட் பண்ணுறாங்களோ அதற்கு பிறகு மார்க்கெட் வந்து ஃபர்தராக ஒரு டவுன் சைடு கொடுப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இருபதாயிரத்தி சாரி இருபத்தி ஓராயிரத்தி அறுபதிலிருந்து விலக போகிற மார்க்கெட்டோடைய ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்றது இருபத்தி ஓராயிரமாக இருக்கும். இருபத்தி ஒன்று ஆயிரம் இருபத்தி ஓராயிரத்தி மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணிருச்சுன்னா இருபதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஐந்து அப்படின்றது அடுத்த கட்ட ஸ்ட்ராங்காக சப்போர்ட்டாக இருக்கும். இருபதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி அஞ்சை பிரேக் டவுன் பண்ணிட்டாங்கன்னா தான் ஃபர்தராக வந்து ஃபால் வந்து நடப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. சரிங்களா? இப்போ மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது அல்லது ஒரு பாசிட்டிவான ஓப்பனிங் வந்து கொடுக்குது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம்? இங்கே இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறுபதை பொறுத்து சப்போர்ட்டை உருவாக்கிட்டு பேட்டர்னை உருவாக்கிட்டு பிரேக் அவுட் கொடுக்குற பட்சத்தில் ஃபர்தராக அப்சைடு வந்து போகும். அப்படி இல்லாத பட்சத்தில் மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் என்ன பயன்படுத்தணுமோ அதே தான், ஒரு பெரிய பேட்டர்னுங்க. மார்க்கெட் ஃப்ளாட்டாகவோ அல்லது ஃப்ளாட் அப்பாகவோ ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இங்கேருந்து எனக்கு லெஃப்ட் ஷோல்டர் இது வந்து ஹெட்டாக மாறும். ஃபர்ஸ்ட் டைம் இருபத்தி ஒன்று முந்நூற்றி முப்பதை போய் தொடும்போது ஒரு ரிஜெக்ஷன், அங்கேருந்து திரும்ப இருபத்தி ஒன்று முந்நூற்றி முப்பத்தி ஒன்று எப்பொழுது பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக அப்சைட் போகும். இருபத்தி ஒன்று நானூறு அப்படின்றது ஃபர்ஸ்ட் டார்கெட். இருபத்தி ஒன்று நானூறுக்கு பிறகு இருபத்தி ஒன்று நானூற்றி ஐம்பது, நானூற்றி எழுபத்தி ஐந்து, ஐநூறு. சரிங்களா? இந்த லெவலையெல்லாம் ரீச் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய கன்ஃபர்மேஷன் என்ன? பேட்டர்ன், ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன், ஒரு inverted head and shoulder pattern எந்த ஜோனில் வந்து உருவாகுது? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ரிட்ரேஸ்மெண்ட் ஜோனில் உருவாகிறதுனால இந்த ரிவர்சலை நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனா ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனா அல்லது ஃப்ளாட் அப்பாக ஓப்பன் ஆனா இப்படியே வந்து சொல்கிறீங்களே, மார்க்கெட் நாளைக்கு பெரிய கேப் டவுனாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம்?
அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கும். சரிங்களா? அதை கமெண்ட் கூட வந்து பண்ண நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். அதனால் வந்து சொல்லிடுறேன். இன்றைக்கி என்ன நடந்துச்சு? இப்போ ஒரு பெரிய கேப் டவுனுக்கு பிறகு மார்க்கெட் வந்து ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துக்கிட்டு ஒரு ஃபால் வந்து நடந்துச்சு. ஒரு பெரிய அளவுக்கு ஃபால் இல்லைனாலும் ஒரு ஜோனுக்குள்ளேயே ரொம்ப நேரம் வந்து ட்ரேட் வந்து பண்ணாங்க. ஸோ நாளைக்கும் மார்க்கெட் ஒரு பெரிய கேப் டவுன் கொடுக்குது அப்படின்ற பட்சத்தில் மூமெண்டம் அப்படின்றது இந்த ஜோனுக்கு சாரி இந்த கேப் டவுன்லேயே நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்றது நமக்கு தெளிவாகிடும். சரிங்களா? ஸோ அப்படி கேப் டவுன்லேயே அந்த மொமெண்டம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அதற்கு பிறகு மார்க்கெட்டில் நம்மளால பெரிய அளவுக்கு ஒரு மூமெண்டம் வரும். ஒரு கால் ஆப்ஷன் சைடு நல்ல மூவ் இருக்கும், புட் ஆப்ஷன் சைடு நல்ல மூவ் இருக்கும். இன்றைக்கி ஐம்பது புள்ளிகள் எடுக்கலாம், அறுபது புள்ளிகள் எடுக்கலாம். அந்த மாதிரி எண்ணங்களில் இல்லாமல் ஸ்கேல்பிங் பண்ணிக்கிறது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் ஒரு பெரிய கேப் டவுன்னா மார்க்கெட் அப்படியே கண்டினியூவாக இனிமேட்டுக்கு ஃபால் தான் நடக்கும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் அங்கே லைவ் மார்க்கெட்டில் என்னென்ன உருவாகுது, என்ன பேட்டர்ன் கொடுக்குறாங்க, என்ன ரிட்ரேஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, என்ன வால்யூம் கொடுக்குறாங்க, செல்லிங் ப்ரெஷர் வருதா, பையிங் ப்ரெஷர் வருதா, பேட்டர்னை உருவாக்குதா அல்லது ஃபேக் அவுட் பண்ணுதா அப்படிங்கிற விஷயங்களை பொறுத்து அதற்கேற்றால் போல் வந்து என்ட்ரி எடுக்கும். சரிங்களா? ஸோ அதனால் ஒரு பெரிய கேப் டவுனுக்கு பிறகு மார்க்கெட் வந்து ஒரு பெரிய ரேஞ்சில் தான் இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங் இல்லாத ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு வந்து ட்ரேட் பண்ணுங்கள். வலியது வாழும். நன்றி.